அதில் ஒரு ஒரு இதை நான் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது சார் தம்பி நீ நியமிக்கப்பட்ட தலைவர் நீங்கள் உருவான தலைவர்தான் வந்து உங்கள் கட்சி ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கு அது அஞ்சு ஆண்டு முழுமையாக ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது முழு வலிமையோடு அப்புறம் ரெண்டாவது முறையும் வந்து இருக்கும்போது உங்களை கூட்டிகிட்டு வந்து மாநில தலைவராக நியமிக்கிறாங்க இந்த முழு அதிகாரம் பல மாநிலங்களை ஆளுகிற ஒரு கட்சி இந்திய பெரு துணைக்கண்டத்தை ஆளுகிற ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு தானாக ஒரு மதிப்பு வந்துடும் ஆளுகிற கட்சியினுடைய மாநில தலைவர் எடப்பாடி பழனிசாமி சாதாரண தொண்டனா வந்து ஒன்றிய செயலாளராகி அப்புறம் சட்டமன்ற உறுப்பினராகி அதுக்கப்புறம் அமைச்சராக இருந்து பலமுறை அவர் போய் டப்புனு விட இங்க இருக்கிறவங்களே அவர் நல்ல புத்திசாலிதான் இங்க எல்லாம் பேசினாங்களா முருக திருவிழா முருக எல்லாம் போட்டாங்கள தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இருந்ததா இருந்ததா பின்னாசி இருந்தது சரஸ்வதி பூஜைக்கு இருந்தது ஆயுத பூஜைக்கு இருந்தது எல்லாத்துக்கும் இருந்தது ஆனால் தைப்பூசத்துக்கு தமிழ் இறைவனுக்கு முருகனுக்கு இருந்ததா இல்லை இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு இருக்குது இருக்குல்ல முருகனுக்கு இருந்ததா ஆனால் காலம் இல்லை அதை வந்து கேட்டு அதை பெற்றது நான் அதை தந்தது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் அறிவில்லைன்னா எப்படி சொல்லுவீங்க நாலு ரெண்டு நாட்டு முதலமைச்சராக இருந்தால் இவ்வளவு பதட்டம் இவ்வளவு தப்பு தப்பான திட்டங்கள் ஏதாவது அவர் ஆட்சியில் இருந்ததான் தருவாங்க ஒவ்வொரு நாளும் பதறி பதறி எந்திரிக்க வேண்டியிருக்கு என்ன நடக்குமோன்ட்டு இப்படித்தான் கார் ரேஸ் விட்டுக்கிட்டு இருந்தாரா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க ஏன் ஒன்றும் பேச மாட்டேங்க கேள்வி நீங்க தான் கேப்பிய நாங்கிட்டால் தொலைபாட்டிங்க தொலைபாட்டிங்க இது ஏன்னா அது கொடுமை தான் அவர் தம்பி தம்பி அப்படி பேசக்கூடாது படித்தவர் அவர் பேசக்கூடாது அது அதெல்லாம் தவிர அரசியலாம் கருத்தியெல்லாம் நம்ம மோதுறோம் ஒரு விமர்சிச்சுக்கிறோம் அது வேற அது கடுமையான இருந்தது சரி அது